நானே ஒரு மணி நேரமாக நிற்கிறேன். எனக்கு பின்னாடி என்னென்ன வண்டி ஏகப்பட்டது நிற்கிது. ஐயோ ஐயோ, ஒரே ஒரு வண்டி தான் போவோம்.
பாரு, ஒருத்தன் வந்தான் பாரியா.
ஒரு வண்டியில் அந்தாண்ட சர்வீஸ் ரோட்டில் ஒரு வண்டி தான் போவோம். ஆனால் எத்தனை லைன் இருக்கு பாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லைனு
இதெல்லாம் தான் பெண்டிங் இந்த ஒரே சீராக போயிருந்தா இப்போ போய் காலி ஆகிட்டு இருக்க வந்தீங்களா?
பாரு. எல்லா வண்டியும் முட்டிக்கிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. எவனும் போக மாட்டான். இவன் நிற்கிறான் போலது, லேட்டாக தெரியல.
லைனில் பிடிச்சிருக்க
இது இப்போதான் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த ரோட்டை பிடிச்சிருக்கு, சர்வீஸ் ரோட்டை. இதுக்கப்புறம் போயிடலாம்.
பார்த்து வா, பார்த்து வா, கொஞ்சம் போயிட்டு எல்லாரும் போராட்டத்தில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. வா,
அது பாலம் கட்டுறாங்களே அந்த இடத்துக்கிட்ட குழி குழியாக இருக்கும். அதனால டிராஃபிக் ஆகிடுது, வண்டியெல்லாம் போக முடியல. இந்த மழைக்கு அதுக்கும் எல்லாம் பள்ளம் பள்ளமாக இருக்கும் அந்த இடத்துக்கிட்ட. வண்டி எல்லாம் இறக்கத்துக்கு பயந்துக்கிட்டு ஸ்லோவாக போகிறதுனால டிராஃபிக் ஆகிடுது. இவன் எங்கே போகிறான் தெரியல, சேத்துல போய் எங்கன்னா சொருவ போகிறான் ஆள்.
நீ நீ கொஞ்சம் இருக்கு. என்ன பண்ணி தொலைக்கிறது? வண்டிக்காரன் குறுக்க வந்துட்டான் அந்த பக்கம். இல்லை இல்லை, ஓகே ஓகே, நான் அதனால் கேட்பேன். இந்த பக்கம் ஒருத்தன் ராங் ரூட்டில் வரான் அப்படி என்னத்த பண்ணுறது? பார்த்து போ.